இந்த விலாகில் என்னன்றதை பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களும் ஒரு லைக்கை போட்டுருங்க. அதான் நீங்கள் செய்கிற உதவி எனக்கு. பூ சுத்தமாக முடிஞ்சிருச்சு. மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்தோம். வெள்ளை செவந்தி, மஞ்சள் செவந்தியும் வாங்கிட்டு வந்தேன். பூ இந்த மொத்த பூவுமே மொத்தமே 70 ரூபா தான். பூ ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. செவ்வந்தி ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி வாங்கிட்டு வந்தாச்சு. தாராளமாக நீ போட்டு சுவாமிக்கு கும்பிட்டுக்கலாம். பூ இல்லாததான் எனக்கு பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்கும். பூ இருந்துச்சுன்னா அப்படியே இஷ்டம் போல் அது சாமிக்கு வச்சுருவேன். வெள்ளை அரை கிலோ, மஞ்சள் அரை கிலோ, ரெண்டுமே அரை அரை கிலோ செவ்வந்தி வாங்கிட்டு வந்துட்டேன். பூ நல்லா தான் இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து கவரை மாற்றி போட்டு ஃப்ரிட்ஜு எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் டேமேஜாக இருக்க பூவெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துட்டோம்னா, உதுத்து வச்சோம்னா அந்த போடுற கோலங்களில் தூவி விடுறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன் தனியாக. நேத்திக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் தாங்க அது. பூஜை அறையில் ஒரு சேஞ்சு தெரியுதா உங்களுக்கு பார்க்குறப்ப? எத்தனை நாள் பார்த்ததுக்கு இந்த சேஞ்சு எப்படி இருக்குன்னு. அந்த கபோர்டு மாதிரி இருந்தது, அந்த செல்ஃபு மாதிரி போட்டிருந்தது, வுட்டில் போட்டிருந்தது, அது கொஞ்சம் கொஞ்சம் கவனம் இல்லாமல் அதை கொஞ்சம் கையை வச்சு அழுத்திட்டேன். அப்படியே லபக்குன்னு விழுந்துருச்சு. விழுகலை, விழுக ஆரம்பிக்கிற மாதிரி ஆனோடனே முருகர் எல்லாத்தையும் தனியாக டக்குன்னு இடம் மாற்றி வச்சிட்டேன். கீழே விழுந்துட்டாலே நம்ம மனசு கஷ்டமாயிரும் அப்படின்ட்டு அது கை வச்சு கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் அடுத்த ஃபோட்டோவுக்கு பூ வைக்க போயிட்டேன். அது பேலன்ஸு தாங்க முடியாமல் அந்த இது வெளியில் வந்துருச்சு. ரேக்கு தனியாக வரலை, நானே அசைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் வெயிட்டு முருகர் சிலை இதெல்லாம் வச்சோம்னா வெயிட்டு தாங்காமல் விழுந்துருச்சுன்னா மொத்தமும் அங்கே இருக்க சிலைகள் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். அந்த வெயிட்டு மற்ற சிலைய மேலே விழுந்தா, அதுக்காக அதை இடத்த மாற்றிட்டேன். அப்புறம் தான் அடுத்து என்ன சேஞ்ச் பண்ணலான்றதை அடுத்து பார்க்கணும். பார்சல் வந்துச்சு மீஷோலேருந்து. தம்பி அதை நான் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பார்சலை தான் பிரிச்சுட்ருக்கான். ஸ்பீக்கர் ஆர்ட்ரு போட்டிருந்தாங்க அவங்க அப்பா, அது இன்றைக்கி ரிசீவ் ஆயிடுச்சு. அதனால் சரி எப்படி இருக்குன்றதை பார்க்கலான்றதுக்காக பார்க்க, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. 275 தான் அது. நல்லா ஒர்த்து தான். இது எவ்வளோ நாளைக்கு வருதுன்றதை பார்க்கலாம். ஆனால் சவுண்டு நல்லா பயங்கரமாக நல்லா இருந்துச்சு. இது வந்து இனிப்பு அப்பம் செய்கிறதுக்காக தான் இப்போ ரெடி பண்ண மாதிரி. வாழைப்பழம் தோல் மட்டும்தான் அந்த கலரில் இருக்குது, பழம் உள்ளே நல்லா தான் இருக்குது. 2 பழம் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த பழம் வந்து நல்லா வாசனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த பச்சை வாழைப்பழம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாசனை இருக்கும் இந்த பழத்தில் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ ரவை, மைதா, ஏலக்காய், தேவையான அளவுக்கு வெல்லம், பொடிச்சு வச்ச வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நைஸாக கொஞ்சம் ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை சாப்பிட்றதுக்கு என்னதுமே வாங்கி தர மாட்டேங்க, வீட்லேயும் இருக்காது அப்படி இப்படின்னு ஒரே கத்து. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உனக்காக ஒரு அப்பம் மாதிரி ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இதான் ரெடி பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் இனிப்பு அதிகமாகிடுச்சு போலக்கே, அதனால் ஒரு மாதிரியாக என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அது எண்ணெய்க்குள்ளே போட்டோடனே ஒரு மாதிரியாக பிசு பிசுப்பு தன்மை மாதிரி என்னமோ மாதிரி வந்துச்சு. ரவை மைதா இது எப்போவுமே செஞ்சுருக்கேன் ஆல்ரெடி. நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே வேகாத மாதிரியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது வேகட்டுன்னு விட்டோம்னா கருகுது. என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரில. சரி, ஏதோ ஒரு சொதப்பல் வேலை நடந்துருச்சுன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் அப்புறம் கொஞ்சம் மைதா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து போட்டப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய தடவை அந்த அப்பம் போட்டிருக்கேன். அப்போ ஜீனி சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இந்த தடவை வெல்லம் சேர்த்து செஞ்சதுனால தான் சொதப்பலாக என்னன்னு எனக்கு தெரில. வெல்லம் இப்போ தான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அது வெல்லம் கொஞ்சம் அதிகமாக வேறு சேர்த்துருக்கேன். அதனால தான் மாவு கொஞ்சம் கெட்டிப்படாமலே ஒரு மெல்ட் ஆகிற மாதிரியே தெரிஞ்சிச்சுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மைதா சேர்த்து போட்டதுக்கப்புறம் தான் நல்லா வந்தது. கேக்கு ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டுருக்குது. பேப்பர் பிட்டு பிட்டு பேப்பராக கட் பண்ணி கட் பண்ணி போட்டு வந்ததெல்லாம் இருந்துச்சு. இதை வேஸ்ட் ஆக்க வேணாமேன்னு அதான் கேக் டின்னு அதையே போட்டாச்சு. எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணி எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு டின்னு பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி அதையும் தனியாக வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் மிக்ஸி ரெடி பண்ணுவேன். உடனே டக்கு டக்குன்னு அப்போ தான் வேலை முடியும். அப்புறம் எல்லாம் செஞ்சுட்டு ஒவ்வொன்றா செஞ்சுட்டோம்னா டைம் தான் எடுக்கும். நம்ம வேலையும் கொஞ்சம் லேட் ஆயிரும். இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் எப்போவுமே. இதுக்கு எப்படி ரெடி பண்ணாலும் அரை மணி நேரம் டைம் எடுத்துரும்.
ஒரு ப்ரௌனி பீஸ் மட்டும் வச்சு பாக்ஸ் போட்டு கடைக்கு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். அது ரேட்டு என்ன வச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரில. ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு. 50 கிராம்ஸ் இருக்கும் ஒரு பீஸ் வந்து. அதான் ஒரு 2 வீடியோவில் பார்த்துட்டு ரேட்டு சொல்லுங்கள், அவங்க அந்த மாதிரி வீடியோவில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அது ரேட்டு ஒரு பாக்ஸ் வந்து என்ன ரேட்டு வருன்றத கேட்டிருந்தேன். 2 வீடியோலையுமே பார்த்துட்டு கேட்டிருந்தேன் கமெண்ட்ஸில். அவங்க 2 பேருமே ரிப்ளை பண்ண மாட்டேன்ட்டாங்க. நான் திரும்ப திரும்ப ஒரு 2 3 வாட்டி கேட்டு பார்த்தேன், அவங்க சொல்லலை. இது தொழில் ரகசியம் போல், அதனால தான் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு நினச்சிக்கிட்டேன் நானேவும். சரி, நம்மளேவும் எப்படின்றத நம்ம எவ்வளோ செலவு இதில் எவ்வளோ இப்போ வச்சா நமக்கு செட் ஆகும் அப்படின்றத கால்குலேஷன் பண்ணிவிட்டு நம்மளே ரேட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நானே முடிவு பண்ணிட்டேன். அவங்க எங்கேயோ இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்கேன். இதை சொல்கிறதுல அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரில. இப்படி தான் இருக்கணும் பிஸ்னஸில் அப்படின்றத இதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவேன், டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இங்கே இதோட ரகசியத்தை சொன்னோம்னா நம்மளோட பிஸ்னஸ் பாதிச்சிருமோன்னு நினைப்பாங்க போலக்க. நமக்கு 4 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு 4 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கணும். அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க யாருமேவும். அப்புறம் அந்த பாஞ்ச் கேக் ரெடி பண்ணி கொடுக்குற கடையிலேயும் நான் ப்ரௌனி ரெடி பண்ணி கொடுக்குறேங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ ப்ரௌனி டேஸ்ட்டுக்கு கொடுங்கன்னாங்க, கொடுத்தேன். அதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது, நியூ இயருக்கு அப்புறம் போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இந்த பாஞ்சு கேக்குமே நான் லோகோ போட்டு தான் நான் பாக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து ப்ரௌனிக்குமே ஒரு லோகோ ரெடி பண்ணணும். இந்த பாஞ்ச் கேக் லோகோ வந்து டிகே கேக்ஸுன்னு சொல்லி தான் அந்த லோகோ நேமு. நம்மக்கிட்ட ப்ரௌனி வாங்கி டேஸ்ட்டு பார்க்கணும்னு வச்சிங்கன்னா அடுத்த வீடியோவில் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நம்ம ப்ரௌனி ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாகவே போட்டு கொடுக்குறோம்.